மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளப் வசந்த படுகொலை அதிரடியாக கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபர்கள். அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன், அக்கரைப்பற்றில் ஜனாதிபதி. பருத்தித்துறை கடற்பரப்பில் பதினொரு இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது. இலங்கையில் மோசடியாக பணம் வசூலிக்கும் மற்றுமொரு கும்பல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜாலிலிருந்து கொழும்பு சென்ற பேருந்து மோதி ஒருவர் பலி. ஜனாதிபதியை தெரிவு செய்யும் முறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. ஜாலில் தன்னார்வலர்களின் நெகிழ்ச்சி செயல் குவியும் பாராட்டுக்கள். ரவுப் ஹக்கீம் உரையாற்றும் போது கூச்சலிட்ட இளைஞர்கள். தேர்தலை பிற்போட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறிய ரணில் சஜித் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலையுடன் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர்களில் ஒருவர் என அடையாளம் காணப்பட்ட முப்பத்தி ஒரு வயதுடைய பதி ஆரம்பக்கே அஜித் ரோஹன் என்பவரே தெஹிவளை கவுடானையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர்கள் கதிர்காமத்திற்கு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் இருபத்தி ஒன்பது வயதான தாருகா வருண இந்திகடி சில்வாவும் அதுரகிரியவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கையின் போது அதிகாரிகள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, நூற்றி இருபது துப்பாக்கி குண்டுகள் மற்றும் பிஸ்டல் துப்பாக்கி குண்டுகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மீட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டிலுள்ள அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது தேசத்தை பற்றி சிந்திக்குமாறு கிழக்கின் அக்கரைப்பற்று நகர மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது என்னை பற்றி சிந்திக்காமல் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அக்கரைப்பற்றில் இடம்பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் தலைமையிலான தேசிய காங்கிரசின் இருபதாவது மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். நான் சிங்களவர், முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை ஒரே மாதிரியாக நடத்துவேன். தொற்று நோய் பரவிய காலத்தில் பலவந்தமாக அடக்கம் செய்யப்பட்டதன் மூலம் இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. அதனை எனது அரசாங்கம் செய்யவில்லை, அதை இன்னும் ஒரு அரசாங்கமே செய்தது. எனினும் அதற்காக மன்னிப்பை கோரினேன். வலுக்கட்டாயமாக அடக்கம் செய்யப்பட்ட முஸ்லிம்களுக்கு இழப்பீடு வழங்கவும் தயாராக உள்ளோம். இந்நிலையில் ஒருவரின் கடைசி உரிமைகள் எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் உத்தரவாத சட்டத்தை கொண்டு வருமாறு அமைச்சர் அலி சப்ரியிடம் நான் கோரிக்கை விடுத்துள்ளேன் எனவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டு பதினொரு இந்திய கடற்றொழிலாளர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பிற்குள் ஒரு படகில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்களே நேற்று இருபத்தி மூன்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைதான பதினொரு இந்திய கடற்றொழிலாளர்களும் மீன்பிடிக்க பயன்படுத்திய படகுடன் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் போன்று வேடமணிந்து மோசடி கும்பல் ஒன்று பணம் வசூல் செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொழும்பு, பாணந்துறை, நீர்கொழும்பு, வென்னப்புவ, மினுவாங்கொட போன்ற பிரதேசங்களில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று செலுத்த வேண்டிய வரிக்கான பணத்தை தனிநபர்கள் குழு ஒன்று பெற்றுக்கொள்வதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரிப்பணத்தை வசூலிக்கும் போது அதிகாரிகள் வரி செலுத்துவோரிடம் சென்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பராமரிக்கும் வங்கிக் கணக்குகளில் மட்டுமே வரிப்பணத்தை வைப்பு செய்ய அறிவுறுத்துவதாக திணைக்களம் விளக்கமளித்துள்ளது. இதனை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் பணமோ காசோலையோ வசூலிக்கப்பட மாட்டாது என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மோசடி செய்பவர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் எனவும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இதுபோன்ற மோசடி செய்பவர்களினால் நீங்கள் ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறும் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு மூலம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த குளிரூட்டப்பட்ட பேருந்துடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் கிளிநொச்சி பளை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஏனையின் வீதி ஜக்கச்சி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பரந்தன் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு பத்து மணியளவில் நடந்து சென்ற நபர் வீதியின் நடுவே நின்று பேருந்தை மறித்துள்ளார். இந்நிலையில் பேருந்தின் நடத்துனர் மறித்தவரை வீதியை விட்டு விலகி நிற்குமாறு பேசிவிட்டு பேருந்தை எடுக்க முற்படுகையில் குறித்த நபர் தடுக்கி வீழ்ந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்து தொடர்பாக பளை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை ஊகிக்க முடியாத நிலையில் அரசியல் தலைமைகள் குழம்பி வருகின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதியை தெரிவு செய்யும் முறை தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார். இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் எவராலும் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான பெரும்பான்மையை பெற முடியாவிட்டால் இரண்டாவது விருப்பு வாக்கின் அடிப்படையில் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார் என ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் உயிரிழந்திருந்தால் அந்த அரசியல் கட்சி அல்லது குழுவிலிருந்து வேறு ஒருவரை அந்த சின்னத்தின் கீழ் நியமிக்க வாய்ப்புள்ளதாக ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். வேறு ஒரு வேட்பாளர் பரிந்துரைக்கப்பட்டாலும் வாக்குச்சீட்டில் மாற்றம் இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்கள் முந்தைய வேட்பாளரின் இறந்த வேட்பாளரின் பெயரில் போட்டியிட வேண்டும் என்றும் ஆணையாளர் அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்னால் உள்ள தமிழாராய்ச்சி படுகொலை நினைவேந்தல் தூபி வளாகமானது பராமரிப்பின்றி புற்கள் வளர்ந்த நிலையில் காணப்பட்டது. இதுகுறித்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் தன்னார்வ ரீதியாக முன்வந்த நினைவாலயம் இளைஞர் அலை அமைப்பினர் அந்த பகுதியில் வளர்ந்திருந்த புற்களை வெட்டி சுத்தம் செய்து செய்த செயற்பாட்டு பாராட்டு பெற்று வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி தொடக்கம் பத்தாம் திகதி வரை யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் ஏற்பட்ட கலவரத்தில் ஒன்பது பேர் படுகொலை செய்யப்பட்டனர். உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டை யாழ்ப்பாணத்தில் நடத்தவிடாமல் அப்போதைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான அரசு போலீசாரை அனுப்பி கலவரத்தை ஏற்படுத்தியது. இதன்போது ஒன்பது தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். தமிழர்கள் மனதில் நீங்காத வடுக்களாக இனப்படுகொலை சம்பவம் பதியப்பட்டது. அதன் வெளிப்பாடாகவே இந்த நினைவேந்தல் தூபியானது அமைக்கப்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் உரையாற்றும் போது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டுள்ளனர். அக்குரணையில் நேற்று நடந்த இந்த கூட்டத்தில் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த பிரச்சார கூட்டத்தில் ரவுப் ஹக்கீம் உரையாற்றும் போது இடைநடுவே குறுக்கிட்டு இளைஞர்கள் கூச்சலிட்ட காணொலியானது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்க எனும் பதில் ஜனாதிபதி உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போட்டு நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளையே மீறியிருக்கின்றார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மொரட்டுவையில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்பதாவது மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட அரசு நமது சுயலாபத்திற்காக வங்குரோத்து அடைந்த நாட்டில் தேசிய வளங்களையும் சொத்துக்களையும் முறையற்ற விதத்தில் பயன்படுத்துகின்றனர். சிரமப்படுகின்ற மக்களுக்கு வழங்க வேண்டியவைகளை புறக்கணித்து மக்களுக்கு விரோதமான முறையில் அரசு நிர்வாகம் ஒன்றை தற்போது முன்னெடுக்கின்றனர். நான் என்கின்ற மமதையுடன் ஆட்சி யுகம் ஒன்றை ஏற்படுத்தி தனது அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிகபட்ச தந்திரங்களை பயன்படுத்தி வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.